Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எங்க குலதெய்வ கோவில் பூஜை அன்னைக்கு எடுத்தது தான். போன ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய வேலைகள், நடவு வேலைலாம் இருந்ததுனால வீடியோ போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. போன ஞாயிற்றுக்கிழமை காலையில நான் என்ன பண்ணேன்னா, எப்பவும் போல வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சுட்டு பூஜை ரூம்ல கோலத்தெல்லாம் போட்டுட்டு வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கோவிலில் போயிட்டு கோவில்லையும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக நான் போகும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி இருக்கும். 10 மணிக்கெல்லாம் சாமிக்கு வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்போ வரைக்கும். ஏன்னா காலையில தான் வந்து நாங்கள் வாழை மரமே நடுவோம். இது வந்து குலதெய்வ கோவில் பூஜை. எங்கள் கோவில் நாங்கள் பங்காளிகள் மட்டும் சேர்ந்து போடக்கூடிய ஒரு பூஜை தான். ஊர் கோவில் பூஜை கிடையாது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நான் ஷேர் பண்ண முடியாது. அதனால வந்து லைவ் போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, சரியா? இது வந்து காலையில வந்து சாமி அழைப்பாங்க. இது வந்து எங்க குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெரியாண்டவர் தான். அவரோட திருவுருவ சிலையை வந்து களிமண்லேயே ரெடி பண்ணி சாமியை வந்து அழைச்சிப்பாங்க காலையில. அந்த டைம் எடுத்தது ஒரு 11 மணி பக்கமா. அப்புறம் போயிட்டு கங்கையிலேருந்து சாமி திரட்டி அங்கேருந்து நாங்கள் வந்து பன்றி தான் வந்து காவை கொடுப்போம் இந்த பூஜையில. அதனால அதையுமே வந்து நம்ம வீடியோல போடக்கூடாது, சரியா? அதுக்காக வந்து அதையுமே நிறைய டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன், ஒரு சில விஷயங்கள் மட்டும். இப்போ சாமியெல்லாம் வந்து அங்கேருந்து கங்கையிலேருந்து திரட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பட்டாசு, சரியான பட்டாசு எக்கச்சக்கமா. இந்த பட்டாசு வச்சு கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா வெடிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் புகை வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா வெடிக்குமா வெடிக்காதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு வெடிச்சிருச்சு. சாமியெல்லாம் கங்கையில இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கே பாத்தீங்கன்னா டைம் வந்து 4:30 மணி போல ஆயிடுச்சு. ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இடத்துல வந்து அந்த சாமியை வந்து வர்ணிப்பாங்க. அதை முடிச்ச உடனே கங்கைக்கு போயிட்டு அங்கிருந்து திரும்ப சாமியை கூட்டிட்டு வருவாங்க. கூடவே பாத்தீங்கன்னா பன்றியும் வரும். அந்த பன்றி வந்து என் பங்காளிகள் வீட்டுல மட்டும் தீபாராதனை கொடுப்பாங்க. அந்த பன்றிகளையும் கூட்டிட்டு வந்து அப்படியே வந்து கோவில் கிட்ட கூட்டிட்டு வருவாங்க. நம்ம கோவில் வந்து வயல்ல இருக்கு, தெரியும்னு நினைக்கிறேன். நானும் எங்க அண்ணியும் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தோம் சாமியெல்லாம் வரும்னு சொல்லி பாக்குறதுக்காக.
பரணி யூடியூப்ல நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. வா. இங்க வா, தம்பி, வா, வா. இங்க வந்து ஆடணும். ஏய்.
திரும்ப இங்க பாரு பரணி.
இங்க வந்து ஆடணும், இங்க வா, இங்க வந்து ஆடணும்.
இந்த மாதிரி திருவிழா டைம்லலாம் குழந்தைங்கள ஆட விட்டுட்டு அதை நாம பார்த்து ரசிக்கிறதுக்கே அதுதான் வந்து சூப்பரான என்ஜாய்மெண்ட்டு. சாமி வந்து கிட்ட வர வர பசங்க வந்து ஒரே டான்ஸு. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து சாமி அழைப்பாங்க. கோவிலில் சாமி அடிச்சுட்டு திரும்பவும் வந்து குளத்துக்கரையில போய் சாமி அடிச்சுட்டு அங்கேருந்து தான் வந்து சாமி எல்லாத்தையும் கலசம் வச்சு கூட்டிட்டு வந்துடுறதும் கூடவே வந்து பன்றி வர்றதும் வந்து சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு இதை முடிக்கிறதுக்கே 4:30 மணி ஆயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு ஐயனார் குதிரையில இருக்கிறத வந்து நம்ம எடுத்துட்டு வரணும். அது வந்து தேர் மாதிரி ரெடி பண்ணி கூட்டு வருவாங்க. அது வர்றதுக்கு 11 மணி ஆயிடும். நம்ம பூஜை போறதுக்கு கிட்டத்தட்ட இந்த டைம் வந்து 1:30 மணி ஆயிடுச்சு நைட்டு. பன்றி குத்தும் போதெல்லாம் நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா பன்றிக்கு தான் அபிஷேகம் பண்றேன். உங்ககிட்ட காட்டக்கூடாது, இந்த யூடியூப்ல காட்டக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து அதை ஹைட் பண்ணியாச்சு. ஓகேவா? அப்படியே சாமியெல்லாம் கிட்ட வந்தாச்சு. சாமிக்கெல்லாம் வந்து தீபாரதனைலாம் காட்டுறது காட்டிட்டு அப்படியே வந்து நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போயிட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா வந்து லைவ் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சம் பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் வந்து இந்த ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். குழி சாதம் வந்து சாப்பிடுவாங்க. அதை நான் வீடியோல காட்டியிருக்க மாட்டேன், ஏன்னா லைவ் போட்டதுனால வீடியோ எடுக்க முடியல. இதுவே ஒரு சில கிளிப்ஸ் வந்து கிடைச்சதை வச்சுதான் நான் வீடியோ போட்டிருந்தேன். லைவ்ல போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை வந்து சாப்பிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது வந்து 100% உண்மை. ஏன்னா போன டைம் சாப்பிட்ட 3 பேத்துக்கு வந்து கண்டிப்பா இந்த டைம் வந்து எல்லாமே ப்ரெக்னெண்டா இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து யாராவது ப்ரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல திருவிழாவே பண்ண மாட்டோம். ஏன்னா ப்ரெக்னெண்டா இருக்கும் போது வந்து காவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பன்றி வந்து காவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அதனால பண்ண மாட்டோம். அது மாதிரி ரொம்ப வந்து ஒரு விசேஷமான கோவில், பிளஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி.
நைட்டு பூஜை போட்டுக்கலாமா? எல்லா இடத்தையும் மட்டும் பிடிப்பாங்க.
ஒரு 5 மணி போல சாமி கோயில்கிட்ட போயாச்சு. நாங்களுமே கிளம்பி கோயில்கிட்ட போயிட்டோம். பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் பட்டாசு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் எக்கச்சக்க பட்டாசு நல்லா தெருக்கி விட்டாச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பட்டாசு. இந்த டைம்ல கோயில்கிட்ட பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு 5:30 மணி போல ஏற்கனவே சும்மாவே அழகா இருக்கும். இப்ப வேற லைட் செட்டிங்கு, மக்கள் கூட்டம் பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேர் வந்து திருவிழால கலந்துக்குவாங்க. சொந்தக்காரன் மட்டும் இல்லாம எல்லாருமே ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க kuladaivam poojai வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா கோயிலுக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி இங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் அவ்வளோ அழகா இருக்கும். சுத்தி பச்சை பசேல்னு, நம்ம வயல்ல மோட்டர் தண்ணி, எல்லாருமே கை கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படியே சாமியை வந்து கோயிலை சுத்தியாச்சு. பன்றியும் கூட்டிட்டு 3 ரவுண்ட் வந்து சுத்திட்டு அப்படியே கட்டி வச்சிருவாங்க. இந்த ஈட்டில தான் வந்து பன்றி குத்துவாங்க. நம்ம போட்ட பூ பாத்தீங்கன்னா நல்லா சரசரமா தொங்குது.
அத பாக்குறேன் பண்ணி.
பேக்ரவுண்ட் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம மோட்டர்ல போய் கையை கழுவிட்டு அந்த சீனெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அவ்வளோதான். இதோட வந்து இந்த இடத்துல வந்து முடிஞ்சிடும். இப்போ திரும்ப வந்து எல்லாருமே கிளம்பி ஐயனார் குதிரையை கூட்டிட்டு வரதுக்கு வந்து போயிடுவாங்க. அதுக்குள்ள எல்லாரும் வந்து அன்னதானத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு, ஏன்னா மதியம் வரைக்கும் யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. எல்லாரும் அன்னதானத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஒரு 8 மணி போல என் தங்கச்சி வந்து கோலம் போட்டிருந்தா. அப்பதான் வந்து தேர் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போதெல்லாம் 11:30 மணி கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா கோலம் போடுறதுக்கு சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்குள்ள எல்லாரும் சொந்தக்காரங்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு கிளம்பி ரெடியா இருக்கணும். ஏன்னா தேர் போனோடனே பூஜை போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே வந்து டிஜே வந்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து கரகாட்டம் வைப்போம். இந்த டைம் வந்து கரகாட்டத்துக்கு வந்து பெர்மிஷன் கிடைக்கலன்றதுனால டிஜே வந்து செட் பண்ணியாச்சு. சும்மாவே எங்க பசங்க டான்ஸ் ஆடுவானுங்க, எங்க ஊர் பசங்க. டிஜே வச்சா சொல்லவா வேணும், சரியான ஆட்டம், ஒரே ஆட்டம் தான். நம்ம வந்து அந்த பாட்டெல்லாம் வந்து வைக்கக்கூடாது, ஹைட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து மியூட் பண்ணிடுறேன், ஓகேவா? ஒரே டான்ஸு, பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. பூஜைக்கு லேட் ஆகுது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, ஏன்னா வருஷத்துல ஒரு டைம் பண்ணக்கூடிய பூஜை இல்ல, அதனால வந்து நல்லா சரியான என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். பசங்க எல்லாம் ஒரே டான்ஸு தான்.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். நீ தங்க கட்டி.
தேர் வர 1 ஹவருக்கு முன்னாடி அவனுங்க வந்து ஒரே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. தேர் வந்தாச்சு. இது வந்து மண் குதிரை தான். நம்ம மதுரை வீரன் சாமி குதிரையை வச்சிருப்போம்ல கோவில்ல, குலதெய்வ கோவில்ல, அதுதான். இது வந்து களிமண்ல செஞ்ச ஒரு மண் குதிரை. அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம கோயில்கிட்ட வைப்பாங்க. அதை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே மழை வந்து கரைஞ்சிரும். மழை வேண்டுதலுக்காகவும் ஒரு ஐதீகம் இது. இது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பூஜை வந்து போட்டுட்டே இருக்கோம். இது வந்து சுயம்பா வந்த ஒரு லிங்கம் தான். அதை வச்சுதான் வந்து போட்டுட்டு இருக்கோம் இந்த பூஜையை. அப்படியே வந்து நம்ம தேர் கூட்டிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து தோல்ல தூக்கிட்டு வருவாங்களாமா. இப்பதான் வந்து இதுக்கு வந்து வண்டியெல்லாம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வராங்க. அவ்வளவுதான். கோயில்கிட்ட வந்த உடனே பூஜை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எல்லாருமே கோயிலுக்கு வந்துருவாங்க. தேர் வந்த உடனே எல்லாரும் கோயில்கிட்ட வந்துருவாங்க. வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து பட்டாசு வெடிக்கை. இந்த பூஜைக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்பதான் பன்றி காவு கொடுக்கறது, சேவல் காவு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணியாச்சு. இது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா நீங்க லைவ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். 101 பிள்ளையாருக்குமே வந்து தனித்தனியா தனித்தனியா 101 தேங்காய், 101 இளநீர், 101 வாழைப்பழம், ஊதுபத்தி, கற்பூரம் சொல்லி வச்சு கிலோ கணக்குல கற்பூரம் வச்சுதான் இந்த பூஜை வந்து நடக்கும். கரெக்டா இந்த பூஜை முடிக்கிறதுக்கு வந்து 1:30 மணி பக்கம் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகும்போது டைம் 3 மணி. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து திருவிழா மூட்லேயே போவோம். அதுக்கப்புறம் வந்து ட்ராமா வந்து வைப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அங்கெல்லாம் நம்ம போகவே முடியாது. ஏன்னா நமக்கு இதுவே கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு தூங்கவே இல்லை அன்னைக்கு நைட்லாம் பாத்தீங்கன்னா. எங்க திருவிழா வந்து இப்படிதான் போகும். வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பண்ணக்கூடியது. நீங்க நிறைய டைம் கேட்டிருந்தீங்களா, நான் லைவ் போடும் போதெல்லாம் கேட்பீங்க திருவிழா எப்போ எப்போன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து 8 நாள் பக்கம் இந்த இடத்துல வந்து யாருமே வரக்கூடாது. ஏன்னா அந்த பன்றி காவு கொடுக்குறாங்களே, அந்த ரத்த காவு வந்து வாங்கினோடனே யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க வந்து டெய்லி வந்துட்டு தான் இருப்போம் வயலுக்கு. அதுக்கு வந்து 8வது நாள் வந்து வடை ஆத்துறதுன்னு சொல்லுவோம். அதுவுமே ஆத்தியாச்சு. அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ரத்தம் துடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதையுமே ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே கோயில்கிட்ட வருவாங்க. அவ்வளவுதான். திருவிழாவை எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபுல்லா வந்து இந்த திருவிழாவை பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைவ்ல போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக தெரியும். இப்போதான் வந்து குழி சாதம்லாம் வந்து இந்த கற்பூரம் ஏத்துன உடனே குழி சாதம் சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ஸ்பெஷல் இந்த திருவிழால. நான் வீடியோ வந்து சரியா எடுக்கல, ஏன்னா நான் லைவ் போட்டதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது எல்லாமே வந்து வெளியில இருந்து வாங்கின கிளிப்ஸ் தான், வேற ஒருத்தவங்க எடுத்து அவங்க கிட்ட இருந்து வாங்கின வீடியோக்கள் தான். அதனால என்னால் கிளியரா எந்தெந்த பார்ட் எடுக்கணுமோ அதை வந்து எடுக்க முடியல. அவ்வளவுதான். எவ்வளோ பட்டாசு பார்த்தீங்களா, ஃபுல்லாவே பட்டாசு, எக்கச்சக்க பட்டாசு இந்த வாட்டி. இந்த திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். திருவிழா பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.